அனைவருக்கும் வணக்கம். kamal அவர்கள் வந்து இன்னும் எத்தனை கட்சி வேணாலும் தொடங்கட்டும், ஒரு அரசியல் தலைவராக தோத்து போகட்டும், அது வந்து வேற ஸ்டோரி. பட் ஒரு நடிகராக ஒரு கலைஞராக நம்ம வந்து கமலை முழுசாக கொண்டாடிட்டோமா அப்படின்னா கிடையவே கிடையாது. அரசியல் ரீதியாக அவரை எதிர்க்கக்கூடியவங்க கூட இதை ஒத்துப்பாங்க. ஸோ அவரும் கவிஞர் snehanும் எந்த அளவுக்கு ஒரு நண்பர்கள் அப்படிங்கிற விஷயம் நம்ம மேடைகள்லேயே நிறைய முறை பார்த்துருக்கோம். அதுக்கு முன்னாடியே சினிமா துறையிலேயே அவங்களுக்கு இடையில ஒரு பழக்கம் இருந்தாலுமே கட்சி தொடங்கினதுக்கு அப்புறம் மக்கள் நீதி மய்யம் தொடங்கப்பட்டதுக்கு அப்புறம் அவங்களுக்குள்ள இருந்த நெருக்கம் அப்படிங்கிறத நம்ம இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா அந்த கட்சி தொடங்கினப்போ யாரெல்லாம் முக்கிய புள்ளிகளாக இருந்தாங்களோ அவங்களாம் இப்போ கட்சியில கிடையாது. பட் snehan இன்னும் kamal அவர்களுக்கு வந்து உண்மையா இருந்துட்டு தான் இருக்காங்க. இவங்களுடைய அந்த நெருக்கம் இருக்குல்ல, அது வந்து பிக் பாஸ் சீசன் ஒன்லேயே நம்ம பார்த்தோம். பிக் பாஸ் சீசன் ஒன்ல snehan அவர்கள் வந்து கண்டஸ்டண்டாக இருக்காங்க. அங்கே kamal வரப்போ அவங்களுக்குள்ள இருந்த அந்த கெமிஸ்ட்ரி எல்லாத்தையுமே பார்த்தோம். அங்கே தான் வச்சு snehan வந்து ஒரு விஷயத்தை வந்து லீக் பண்றாரு. என்ன அப்படின்னா, நான் ஒரு பெண்ணை வந்து காதலிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ வெளியில வராரு. அதுக்கப்புறம் அது kannika அப்படின்னு தெரிய வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெண்டு பேருக்கும் இடையில திருமணமும் நடக்குது. ஸோ அது வரைக்கும் snehanும் கமலும் ஒரு நல்ல நண்பர்களா இருந்தாங்க. பட் kannika அதுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் மூணு பேருமே ஒரு குடும்ப நண்பர்கள் மாதிரி, kamal வந்து snehanஐ வந்து ஒரு குடும்ப நண்பர் மாதிரி பார்க்கறதும், snehan வந்து kamal வந்து ஒரு ஆசான் அப்படிங்கிறத தாண்டி ஒரு அப்பா ஸ்தானத்துல வச்சு தான் பார்த்துட்டு இருந்தாரு. நம்ம இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். ஸோ இதுல தான் இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி snehan அவர்களுக்கு வந்து குழந்தை பிறந்தது. ஸோ குழந்தை பிறந்தது, kamal போய் பார்க்காம அப்படிலாம் இருந்துட்டு இருந்த டைம்ல பிப்ரவரி பதினாலாம் தேதி காதலர் தினத்தன்னைக்கு kamal போயிட்டு snehanுக்கும் kannikaவுக்கும் பிறந்த அந்த இரட்டை பெண் குழந்தைகளை பார்க்குறாரு. ஸோ snehan வந்து ஆசைப்பட்டு நீங்கள் தான் பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ kamal போயிட்டு அந்த குழந்தைகளுக்கு வந்து வளையெல்லாம் போட்டு விட்டு ஒரு பேர் அப்படிங்கிறத வைக்கிறாரு. இதில் என்ன அப்படின்னா, snehan இருக்காருல்ல, snehanே ஒரு பெரிய கவிஞர், ஒரு யூனிக்கான கவிஞர் அப்படின்னு சொல்லலாம். அவருடைய பாடல்கள் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருடைய பாட்டெல்லாம் சொல்லி காட்டணும் அப்படின்னு ஆசை தான். பட் நான் சொன்னால் நல்லா இருக்காது. சைடில் அவருடைய முக்கியமான ரொம்ப எனக்கு பிடிச்ச பாட்டெல்லாம் போட்டு விடுறேன், பாடுங்க பாருங்க. ஸோ உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும், இந்த பாட்டெல்லாம் snehan எழுதின பாட்டா அப்படின்னு உங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஸோ அவ்வளவு ஒரு யூனிக்கான கவிஞர் தான் snehan. அவர் நினைச்சிருந்தார் அப்படின்னா அவரே அவருடைய பெண் குழந்தைக்கு வந்து எதை மாதிரியான பேர் வேணாலும் எவ்வளவு கவித்துவமா எப்படி அவர் நினைக்கிறாரோ வச்சிருக்கலாம். பட் அவர் அந்த பொறுப்பை கமல்கிட்ட கொடுக்குறாரு. ஸோ kamal அந்த ரெண்டு குழந்தைக்கும் என்ன பேர் வச்சார் அப்படின்னா, ஒரு குழந்தைக்கு காதல், இன்னொரு குழந்தைக்கு கவிதை அப்படின்னு பேர் வைக்கிறாரு. ஸோ இந்த பேர் snehanுக்கும் பிடிச்சி போகுது, kannikaவுக்கும் பிடிச்சி போகுது, நிறைய பேருக்கு பிடிச்சி போகுது. ஸோ அவங்களே வந்து இந்த பேர் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டுலாம் வீடியோ போடுறாங்க, வெளியில இருக்கக்கூடியவங்களாம் பேசுறாங்க. பட் அதை தாண்டி நிறைய பேர் விமர்சனம் அப்படிங்கிறத வைக்கிறாங்க. என்னப்பா உலகநாயகன் போய் இப்படி ஒரு பேரை வச்சுட்டாரே அப்படின்னு விமர்சிக்கிறாங்க. பட் கமலை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு விஷயத்தை எப்பொழுதுமே பார்க்கணும்.
Kamal வந்து ஒரு விஷயத்தை செய்கிறாரு அப்படின்னா அன்னைக்கு அந்த விஷயத்தை வந்து அக்செப்ட் பண்ணுறது அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய சொசைட்டியால் முடியாது. என்னது இது ஒரு மாதிரியாக இருக்குது, இது எப்படி புரிஞ்சிக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரியாக தான் இருக்கும். அது வந்து அவருடைய அந்த கலைத்துறையில் பார்த்தோம் அப்படின்னாவே தெரியும். அவர் குணா எடுத்தப்போ இது ஒரு படமா அப்படின்னு பார்க்கப்பட்டவங்க இப்போ குணாவை எடுத்து ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு கொண்டாடிட்டு இருக்கோம். அப்போ அபூர்வ சகோதரர்கள் எடுக்கிறாரு, இந்த விஷயத்தை எப்படிப்பா செஞ்சார் அப்படின்னு நம்ம இன்னும் வியந்துட்டு இருக்கோம். ஹேராம் எடுக்கிறப்போ அந்த படம் வந்து மிகப்பெரிய ஃப்ளாப்பு, கமலோடைய லைஃப்ல ஒரு பெரிய ஃப்ளாப் அந்த படம். பட் இப்போ ஹேராம் மாதிரி ஒரு படத்தை எப்படிப்பா எடுத்தார் அப்படின்னு பார்க்குறோம். விரும்பாண்டி விரும்பாண்டி மாதிரி ஸ்க்ரீன் பிளேவை எப்படிப்பா அப்போவே யோசிச்சு பண்ணாருன்னு கமலை அன்னைக்கு அவர் என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சாரோ அதை பார்த்து நம்ம இன்னும் வியந்துட்டு இருக்கோம். மைக்கேல் மதன காமராஜர்னு ஒரு படம் அந்த காலத்துல, அதுல எப்படி இவரால் இத்தனை கெட்ட போட்டு இத்தனை ரோல்ல நடிக்க முடிஞ்சுது அப்படின்னு நம்ம இன்னும் வியக்கிறோம். பட் இதுல நிறைய படங்கள் அந்த காலகட்டத்தில் ஓடாத படங்கள், அது ஹேராமா இருக்கட்டும், குணாவா இருக்கட்டும், ஆளவந்தானா இருக்கட்டும். ஸோ இது எல்லாமே அந்த காலகட்டத்தில் வந்து ஃப்ளாப்பான மொக்க படங்கள். முக்கியமாக அன்பே சிவம். ஸோ இது எல்லாமே அந்த காலகட்டத்தில் ஓடாத மொக்க படங்கள். பட் இப்போ நாம் அதெல்லாம் வந்து ஒரு கிளாஸாக எடுத்து வச்சு ஓ இதை மாதிரி படங்களை எப்போ எப்படி அப்போவே யோசிச்சு அவரால் எடுக்க முடிஞ்சது அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். ஸோ கமலை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு விஷயம் செய்கிறாரு அப்படின்னா அந்த விஷயத்தை அப்போ நம்மளால ஏற்றுக்க முடியாது. பட் ஒரு பத்து வருஷம் கழிச்சு இந்த விஷயத்தை இவர் முன்னாடியே யோசிச்சு செஞ்சாரே அப்படின்னு நமக்கு தோணும். ஸோ அதே மாதிரி தான் இந்த காதல் கவிதை அப்படிங்கிற பேரை இப்போ வந்து நிறைய பேரால் ஏற்றுக்க முடியல. snehan அவர் வந்து அவர் ஒரு க கவிஞர். ஸோ அவருக்கே தெரிஞ்சு அவரே பிடிச்சி தான் அந்த பேரை ஏற்றுக்கிறாரு. பட் வெளியில இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் வந்து kamal என்ன இப்படி ஒரு பேரை வச்சுட்டாரு, ஸ்நேகனுடைய பெண் பிள்ளைகளுக்கு வந்து என்ன இப்படி ஒரு பேரை வச்சுட்டாரு அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஒரு குழந்தைக்கு வந்து காதல் அப்படின்னு பேரோ இல்லை கவிதை அப்படிங்கிற பேரோ இது வரைக்கும் நம்ம கேள்வி கூட பட்டது கிடையாது. ஸோ அந்த விஷயத்த இப்போ kamal வந்து இனிஷியேட் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ இன்னும் அந்த குழந்தைகள் வளர்ந்து வர வர ஒரு பத்து வருஷத்துக்குள்ள இன்னும் எத்தனை பேர் இதை மாதிரி இந்த பேரை வந்து இன்னும் எத்தனை பேர் பயன்படுத்துறாங்க அப்படின்னு நீங்களே பொறுத்திருந்து பாருங்க. Kamal ஒரு விஷயத்தை செய்கிறாரு அப்படின்னா தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதெல்லாம் யோசிச்சு செய்யக்கூடியவர் தான். அவரோட லைஃப்பை ஃபாலோ பண்ண எல்லாருக்குமே தெரியும். அவர் இன்னைக்கு ஒரு விஷயம் செய்கிறாரு அப்படின்னா இன்னும் பத்து வருஷம் கழிச்சு அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு செய்யக்கூடிய நபர் தான். ஸோ பிடிக்காதவங்க நிறைய பேர் வந்து என்ன வேணாலும் பேசிட்டு இருக்கலாம், என்ன இப்படி பண்ணிட்டாரு, போயிட்டாரு, வந்தாரு அப்படின்னு பேசிட்டு இருக்கலாம். பட் கமலை பிடிச்சவங்களுக்கு, ஸ்நேகனை பிடிச்சவங்களுக்கு, கமலுடைய ஒர்க் என்ன அப்படின்னு தெரிஞ்சவங்களுக்கு இது kamal சரியாக தான் செஞ்சிருப்பார் அப்படிங்கிற விஷயம் புரியும். எனக்கு ஆக்சுவலாக அந்த பேர் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. நம்ம என்ன பேர் வைப்பாங்க, இப்போ பொதுவாக ஒரு பேர் வைக்கிறதுனா நம்ம என்னென்ன பேர் யோசிச்சு பார்ப்போம், இது ஏதோ எடுத்து படித்து பார்ப்போம், இல்லை ஹிஸ்ட்ரியில் எடுத்து படித்து பார்ப்போம். பட் புதுசாக ஒரு வார்த்தையை வந்து இங்கே பேராக உருவாக்குறது இருக்குல்ல, நம்ம பயன்பாட்டில் இருக்கிற ஒரு வார்த்தையை இங்கே பேராக யூஸ் பண்ணுறதுன்னு இருக்குல்ல, ஸோ அந்த விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கவிதை காதல் இந்த பேர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ உங்களுக்கும் இந்த பேர் பிடிச்சிருந்தது அப்படின்னா அதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இதை மாதிரி சொசைட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.